எனக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிறது ஆனால் திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆன பிறகும் என் வீட்டில் குழந்தைகளின் அலுவல் சத்தம் இல்லை பல சிகிச்சைகளுக்கு பிறகும் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காத போது மருத்துவர் எங்களை ஐவிஎஃப் செய்ய அறிவுறுத்தினார் ஆனால் ஐவிஎஃப் செய்ய செலவு மிகவும் அதிகமாக இருந்தது எங்களிடம் போதுமான பணம் இல்லை என் கணவர் நமக்கு அதிகமான பணம் தேவைப்படுகிறது அதனால் நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் என்று கூறினார் அதற்கு நான் சம்மதிக்கவில்லை ஆனால் அவரோ இங்கு கிடைக்கும் வருமானம் நமது குடும்பத்திற்கு சரியாக உள்ளது இரண்டு மூன்று வருடங்கள் வெளிநாட்டில் வேலை செய்தால் ஓரளவு பணம் மிச்சமாகும் அதை கொண்டு நமது குழந்தைக்கு தேவையான சிகிச்சையை தொடங்கலாம் என்று சொன்னார் எனது கணவர் எந்த ஒரு விஷயத்திலும் தீர்வு ஆராய்ந்து முடிவெடுப்பவராக இருந்தார் அவர் எடுக்கும் முடிவு சரியாகவே இருக்கும் அதனால் அவர் மேல் மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருந்தது எனது கணவருக்கு என்று எந்த சொந்தங்களும் இல்லை அவரை கல்யாணம் செய்யும் முன்பே அவரது பெற்றோர்கள் இறந்து போயிருந்தனர் அவர்கள் விட்டு சென்ற வீட்டிலேயே நாங்கள் இப்பொழுது வசிக்கின்றோம் கடவுளின் அருளால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் என்னுடன் நடந்து கொண்டனர் முதலில் வெளிநாடு செல்ல சம்மதிக்கவில்லை என்றாலும் கணவர் எதை செய்தாலும் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலும் நமக்கு பணம் தேவைப்படுகிறது என்பதால் சரியென ஒப்புக்கொண்டேன் சில மாதங்களில் அவரும் வெளிநாடு சென்று விட்டார் அவர் சென்ற பிறகு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் தனிமை என்பது தெரியாமல் என்னை அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்து கொண்டனர் கணவரும் அடிக்கடி தொலைபேசியில் பேசுவார் இப்படியே நான்கைந்து மாதங்கள் சென்றன ஒருநாள் எனது அக்கா தொலைபேசியில் தொடர்பு கொண்டாள் தனது மகன் சந்துருவிற்கு உங்கள் ஊரில் உள்ள கல்லூரியில் இடம் கிடைத்திருப்பதாகவும் அங்கு சென்று வர அதிக நேரம் பிடிப்பதாகவும் அதனால் உனது வீட்டில் தங்க வைத்து கொள்ளலாமா எனக் கேட்டாள் சந்துரு இங்கு தங்கப் போவதை நினைத்து எனக்கு சந்தோஷம்தான் இருந்தாலும் நான் எனது கணவரிடம் கேட்டு சொல்கிறேன் என கூறிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டேன் கணவனும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது அவரிடம் விஷயத்தை சொன்னேன் அவருக்கும் அதில் சந்தோஷமே நீயும் தனியாக இருக்கின்றாய் அவனும் நமது வீட்டில் தங்கினால் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் அவனுக்கும் உதவியாக இருக்கும் அவனை தாராளமாக த நமது வீட்டில் தங்கிக் சொல் என்று சொன்னார் சந்திருவை பற்றி சொல்ல வேண்டுமானால் எனக்கும் அவனுக்கும் பத்து வயசு வித்தியாசம் இருக்கும் அவன் சிறுவனாக இருக்கும் பொழுது சித்தி என்று சொல்ல தெரியாமல் அம்மா என்றே அழைப்பான் வீட்டில் முதல் ஆண் பிள்ளை என்பதால் அனைவரும் அவன் மேல் பாசமாக இருந்தோம் சிறுவயதில் எங்கள் அக்கா வீட்டிற்கு வரும்போதெல்லாம் சந்துருவேன் நான் தான் கவனித்து கொள்வேன் அவனுக்கு சாப்பாடு ஊட்டுவதில் இருந்து அனைத்து வேலைகளும் நானே செய்வேன் இதனால் சந்துருவும் என் மேலே பாசமாக இருப்பான் பிறகு நானும் திருமணமாகி வந்துவிட்டேன் அதன் பின் உறவினர்களின் விசேஷங்களிலோ அம்மாவின் எப்பொழுதாவது வீட்டிலேயோ காண்பது உண்டு காணும்போதெல்லாம் என்னை பற்றியும் என் கணவரை பற்றியும் அக்கறையாகவும் பாசமாகவும் விசாரிப்பான் இப்பொழுது அவன் கல்லூரி படிக்கும் காலம் வந்துவிட்டது அக்காவிடம் நானும் கணவருக்குரியதை சொல்ல அவரும் சந்தோஷம் அடைந்தாள் அவளும் சந்தோஷம் அடைந்தாள் அந்த வாரத்திலேயே அக்காவும் சந்திருவும் வீட்டிற்கு வந்தனர் அக்கா இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு சந்திருவை எனது வீட்டில் விட்டு விட்டு சென்றாள் சந்திருவும் அப்பொழுது இருந்தது போலவே என் மேலே பாசமாக இருந்தான் இரண்டு மூன்று நாட்களிலே கல்லூரிக்கு சேர்ந்தான் கல்லூரியில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னிடம் பகிர்ந்து கொள்வான் நானும் அவனை அக்காவின் மகன் போல் அல்லாமல் எனது சொந்த மகனைப் போலவே நினைத்து அனைத்து விஷயங்களையும் அவனுடன் பகிர்ந்து கொள்வேன் சில சமயம் நான் சமைக்கும் பொழுது எனக்கு உதவியாக காய்கறிகளை நறுக்கி தருவான் இறைவனில் பாத்திரங்களில் விளக்கவும் உதவி செய்வான் அவனுக்கு நான் சித்தி என்றில்லாமல் ஒரு தோழியைப் போலவே அவனுடன் பழகினேன் இரவு உறங்குவதற்கு முன்பு பால் குடிக்கும் பழக்கம் எனக்கு இருந்தது இதனால் அவனே எனக்காக பாலை சுட வைத்து கொண்டு வந்து தருவான் நீ கொடுக்கும் பாலை குடித்தால் உறக்கம் நன்றாக வருகிறது உனக்கு கிடைக்கப் போகும் மனைவி மிகவும் அதிர்ஷ்டசாலி என கிண்டலாக சொல்வேன் அவனும் சிரித்து கொள்வான் பின்பு அன்று நடந்த நிகழ்வுகளை குறித்து இருவரும் பேசி சிரித்துவிட்டு அவரவர் அறைக்கு உறங்கு சென்று விடுவோம் இப்படியாகவே ஆறு மாத காலங்கள் சந்தோஷமாக கடந்தது சில சமயம் கணவர் இல்லாத கரையை நினைத்து வேதனைப்படும் பொழுது எனக்கு ஆறுதல் கூறுவான் இது சற்று நிம்மதியும் அளிக்கும் ஒரு நாள் எனக்கு மோசமான வயிறு வலி உண்டானது சந்துருவை அழைத்து செல்லலாம் என்றால் அவன் கல்லூரிக்கு சென்று விட்டான் பின்பு நானாகவே ஒரு ஆட்டோவை பிடித்து மருத்துவமனைக்கு சென்றேன் சில பரிசோதனைகளை செய்த மருத்துவர் பின்பு என்னை அழைத்தார் ஒரு ஃபைலை என்னிடம் கொடுத்து பயப்படுவதற்கு ஒண்ணுமில்ல சந்தோஷமான விஷயமே நீங்கள் கர்ப்பமாக உள்ளீர்கள் என்றார் இதை கேட்ட எனக்கு தலையில் இடி விழுந்ததை போல உணர்வு உண்டானது திடீரென வேர்க்கை ஆரம்பித்தது பதட்டமாக முகம் மாறியது இதை கவனித்த மருத்துவர் என்னவென்று கேட்க ஒன்றுமில்லை என்று கூறி அந்த ஃபைலை வாங்கி கொண்டு வெளியில் வந்தேன் ஒரு ஓரமாக உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன் என் கணவரோ அல்லது உறவினர்களோ இதை கேட்டால் என் வாழ்க்கை என்னவாகும் என்பதை நினைத்து மேலும் அழுகை பீரிட்டு வந்தது வீட்டில் நானும் சந்திரவும் மட்டுமே உள்ளோம் அப்படி இருக்கையில் எப்படி நடந்தது என்று யோசித்து யோசித்து மேலும் குழப்பமாக இருந்தது யாராக இருந்தாலும் நினைக்கக்கூடிய ஒன்றைதான் நானும் நினைத்தேன் ஆம் இதற்கு காரணம் சந்துருவாகத்தான் இருக்க முடியும் என்று என் மனது சொல்லியது அவன் இரவு கொடுக்கும் பாலில் எதையோ கலந்து கொடுத்து தனது இச்சைகளை தீர்த்து கொண்டான் என்று தோன்றியது அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை உன்னை சித்தியாக நினைக்காமல் அம்மாவைப் போலவே பார்க்கின்றான் என்று மனது சொன்னாலும் இதற்கு காரணம் அவனை தவற வேறு வழியில்லை என்று ஒருபுறம் சொன்னது நானும் அதை நம்பினேன் வீட்டிற்கு செல்ல மனம் இல்லாமல் வீட்டிற்கு சென்றேன் அங்கு சந்துரு பதட்டமாக காணப்பட்டான் என்னிடம் சித்தி எங்கே சென்று விட்டீர்கள் உங்களை காணாமல் பதட்டம் விட்டேன் என்றான் அவனை அப்போது காணும் பொழுது முதன்முறையாக அவன் மேல் பயங்கர கோபம் உண்டானது அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் எனக்கு உடம்பு சரியில்லை மருத்துவமனைக்கு சென்று வந்தேன் என்று கூறிவிட்டு எனது அறைக்கு சென்று படுத்துவிட்டேன் அங்கும் வந்து என்ன ஏது என்று சந்துரு விசாரிக்க நானும் கோபமாக ஒன்றும் இல்லை என தனியாக விடு என்று கூற அவனும் சென்று விட்டான் அன்று இரவு எனக்காக பாலை எடுத்து வந்தான் சந்துரு நானும் இன்று இரவு என்னதான் நடக்கிறது என பார்ப்பதற்காக அவனிடம் பாலை வாங்கி கொண்டு நீ போய் உறங்கு என சொல்ல அவனும் சென்று விட்டான் பாலை குடிக்காமல் இரவு இரண்டு மூன்று மணி வரை முழித்திருந்தேன் ஆனால் சந்துரு வரவில்லை அசதியில் நானும் உறங்கிவிட்டேன் மறுநாள் சந்துரு எப்பொழுதும் போலவே நடந்து கொண்டான் ஆனால் நான் தான் அவனுடன் பேசுவதை நிறுத்திவிட்டேன் இது சந்திரவருக்கு ஒரு அளவு புரிந்தது அவனும் இரண்டு முறை ஏன் சித்தி அடிக்கடி என் மேலே கோவப்படுறீங்க என கேட்டான் நான் ஒரு வார்த்தையில் ஒன்றுமில்லை என கூறிவிட்டேன் அழுது இருப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன் இந்த பாவத்தை யாருக்கும் தெரியாமல் எப்படியாவது கலத்தி என்று முடிவு செய்தேன் நாளை எப்படியும் என் வீட்டு அருகில் இருக்கும் தோழி அழைத்துக்கொண்டு கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என முடிவெடுத்து தோழியிடம் எனக்கு உடம்பு சரியில்லை நாளை என்னுடன் மருத்துவமனைக்கு வர வேண்டும் என்றேன் ஏன் எதற்கு என்று அவளும் விசாரிக்க ஒன்றுமில்லை நீ வந்தால் மட்டும் போதும் என கூற அவளும் என்று சம்மதித்தாள் அவளிடம் வேறு எதையும் கூறவில்லை மறுநாள் காலை வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு செல்லலாம் என்று முடிவு செய்து வேலைகளை பார்க்க தொடங்கினேன் அப்பொழுது பின்னால் இருந்து இரு கைகளில் என்னை அணைத்தன கடும் கோபம் கொண்டு திரும்பி பார்க்க அங்கே எனது கணவர் நின்று கொண்டிருந்தார் அவரை பார்த்ததும் அவரை கட்டிப்பிடித்துக்கொண்டு கொண்டு சில விம்பிடங்களுக்கு கதறி அழுதேன் சமாதானம் செய்த கணவர் எனது நிறுவனத்தில் பத்து நாட்கள் விடுமுறை அளித்து உள்ளார்கள் உன்னை பார்த்துட்டு வரலாம் என வந்தேன் என கூறினார் ஒருபுறம் கணவர் வந்தது மகிழ்ச்சியாக இருந்தாலும் இவரை வைத்துக்கொண்டு எப்படி மருத்துவமனையில் செல்வது என்று குழப்பமாக இருந்தது மறுபுறம் இவரிடம் விஷயத்தை சொல்லிவிடலாமா என தோன்றியது அப்படி சொன்னால் ஒரு அவப்பெயரோடு அவருடன் வாழ நேரிடும் இதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வார் என்றும் தெரியவில்லை ஒருவேளை அவர் என்னை ஒதுக்கிவிட்டால் எனது வாழ்க்கை என்னவாகும் என்று யோசித்தேன் எப்படியும் பத்து நாட்கள் கழித்து இந்த கருவை விடலாம் என்று முடிவு செய்தேன் இதற்கிடையில் சந்துருவிடமும் பேசுவதை நிறுத்தினேன் ஒரு நாள் மாலை நேரம் எனது கணவர் உறங்க கொண்டிருந்தார் சந்துரு நீ ஏன் சித்தி என்னிடம் பேசுவதில்லை நான் எதுவும் தவறு செய்துவிட்டேனா என கேட்டான் கோபமான நான் நீ செய்த காரியத்திற்கு உன்னிடம் பேசுவதே பாவம் என்றேன் அப்படி என்ன செய்து விட்டேன் சித்தி என்றான் எனக்கு கோபமேல் கோபம் தலக்கேறியது நேராக சென்று மறைத்து வைத்திருந்த ஃபைலை எடுத்து அவன் முகத்தில் வீசி எறிந்தேன் பார் நீ செய்த காரியத்தால் நான் கர்ப்பமாக உள்ளே நின்றேன் இதை கேட்ட சந்திரவுக்கு அழ ஆரம்பித்தான் நீங்கள் நினைப்பது போல நான் எதுவும் செய்யவில்லை சித்தி நீயும் எனது அம்மாவை போலதான் அப்படி இருக்கும் பொழுது சித் இதைப்போல் எப்படி யோசித்து பார்ப்பேன் சித்தி என்றான் அவனின் அழுகுரல் கேட்டு உறங்கிக் கொண்டிருந்த எனது கணவர் வெளியே வந்தார் அவன் அழுது கொண்டிருப்பதை பார்த்து ஒன்று புரியாமல் கீழே சிதறி கிடந்த ரிப்போர்ட்டை எடுத்து படிக்க ஆரம்பித்தார் எனக்கு அவர் படிக்க ஆரம்பித்ததும் உலகமே சுற்றுவது போல் தோன்றியது மயக்கமடைந்து கீழே சரிந்து விழுந்தேன் கண் விழித்து பார்க்கும் பொழுது மருத்துவமனை பெட்டியில் படுத்திருந்தேன் எதிரே சந்துரு அழுது கொண்டிருந்தான் அருகே எனது கணவர் அமர்ந்திருந்தார் அவரிடம் நான் எந்த தவறும் செய்யவில்லை என தவறாக நினைத்து ஒதுக்கி விடாதீர்கள் என்று அழுதவரை கூறினேன் அதற்கு அவர் அது எனக்கு தெரியும் நான் உன்னை சந்தேகப்படவும் இல்லை உன்னை வெறுக்கப்போவதுமில்லை இல்லை என்றார் குழப்பமாக அவரை பார்க்க அவரே தொடர்ந்தார் நீ என்னிடம் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தால் கூட சந்துரு அப்படி செய்திருப்பான் என்று நான் நம்பியிருக்க மாட்டேன் ஏனென்றால் சந்துரு நீ வளர்த்த பிள்ளை உன்னுடன் அப்படி தவறாக நடந்து கொள்ளும் அளவிற்கு கேவலமானவன் அல்ல உனக்கு ரிப்போர்ட் கொடுத்த மருத்துவமனைக்கு சென்று விசாரித்தேன் உன் பெயரை சொன்னதையுமே அவர்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தார்கள் ஏனெனில் செவிலியரின் ஒரு சிறு தவறால் ரிப்போர்ட்டு மாறிப்போனதாக கூறினார்கள் உனது தொலைபேசி என்னை தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அது தவறான எண்ணாக வருவதாக கூறினார்கள் இப்பொழுது நீ கர்ப்பமாக இல்லை தேவையில்லாமல் நீதான் சந்துருவின் மேல் சந்தேகப்பட்டு விட்டாய் நீ வேறொரு இடத்தில் பரிசோதனை செய்திருந்தால் இந்த குழப்பமே வந்திருக்காது என்றார் நானும் சந்துருவை பார்க்க அவன் ஒன்றும் பேசாமல் இருந்தான் அதன் பிறகு இரண்டு மூன்று நாட்களிலே சந்துரு எங்களது வீட்டை விட்டு கிளம்பிவிட்டான் நானும் எவ்வளவோ மன்னிப்பை கேட்டும் அவனை தடுத்து நிறுத்தினேன் ஆனாலும் அவன் கேட்கவில்லை அவனும் வீட்டிலும் என்ன பிரச்சனை ஏன் சித்தி விட்டு வந்துவிட்டாய் என கேட்டனர் அங்கும் அவன் ஒன்றுமே சொல்லவில்லை நானும் யாரிடமும் ஒன்றும் கூறவில்லை கடவுளின் ஆசீர்வாதத்தால் எங்களுக்கு மூன்று வருடங்கள் கழித்து ஒரு அழகான ஆண் கோப்பிள்ளை பிறந்தது சந்துருவியும் உறவினர் விசேஷங்களிலும் இரண்டு மூன்று தடவை கண்டேன் அவனிடம் நான் பேச முற்பட்ட பொழுது என்னிடம் பேச மறுத்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வான் ஒரு முறை மட்டும் சித்தி நான் உன்ன என் அம்மாவைப் போல் நினைத்து இருந்தேன் நீயோ என்னை தவறாக நினைத்து விட்டாய் உன்னுடன் பேச எனக்கு விருப்பமில்லை என்றான் இந்த சம்பவம் நடந்து பத்து வருடங்கள் கடந்துவிட்டன இதுவரை சந்துரு என்னிடம் பேசவில்லை இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்